இது வந்து நாலு பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்து சமையல் வேலையும் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு தேவையான உருண்டை போட்டு குழம்பு வந்து ரெடி பண்ணியாச்சு. காலையில் டிஃபனுக்கு வந்து நம்ம சார்பில் இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் வந்து நாங்கள் கொண்டு போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டான மெனுவாக தான் இருக்கும். ஏன்னா கலந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு சின்ன கோயிலுக்கு போகிற ட்ரிப்பு தான். எந்த கோயிலுக்கு போனோங்கிறத மிடில் வந்து சொல்கிறேன். அப்படியே வர வழியிலே வந்து எந்தெந்த கோயில் இருக்கோ எல்லா கோயிலையும் வந்து கொஞ்ச நேரம் நிறுத்தி சாமி வந்து கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸும் வந்து எடுத்துக்கிட்டோம். நிறைய பேர் இருக்கனால வாட்டர் can தண்ணி மட்டும் பத்தாது. ஏன்னா குட்டீஸ்லாம் வந்து இருக்காங்க. அதுக்காக பெரிய குடத்துலையும் தண்ணி எடுத்தாச்சு. பூஜை சாமான் சாப்பாடுலேருந்து எல்லாமே எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன பிக்னிக் மாதிரி தான் இருந்தது. காலையில் சில்லுன்னு ஒரு காற்றோட சாமி வந்து கும்பிட்டது மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. கோயிலே உட்காந்து சாப்பிட்ருவோன்னு பெட்ஷீட்லாம் விரித்து ஃபுட்டெல்லாம் வந்து பரிமாறினக்கப்புறம் எல்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி இட்லி இருந்தனால கோயிலில் இருந்தவங்களுக்கே வந்து கொடுத்துட்டு அப்படியே வந்து நாங்கள் ட்ராவலை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ட்ரிப்பே வந்து பழனியில் இருக்க முருகனை இன்றைக்கி கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ரொம்பவே நல்லவங்களாக இருந்துட்டோம். செய்தியில் வந்து ஃபோன் வந்து மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் கீழே அடிவாரத்துலேயே வந்து கொடுத்துட்டு போயிட்டோம். ஆனால் மேலே ஏறி பார்த்தா எல்லாருமே வந்து ஃபோன் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. சரி ஃபோன் தான் கொண்டு போகலையே, ரோப் கார் ரோப் ரைட்னையாவது போவோன்னு பார்த்தா எல்லாத்துக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தான் டிக்கெட்டே கொடுப்பாங்கன்னு சொன்னனால படி ஏறியே போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. டிக்கெட் வந்து எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் மத்தியானம் லஞ்சே வந்து யாருமே இன்னும் சாப்பிடல. அதனால் இறங்கிட்டு நல்லா ஒரு தோட்டமாக பார்த்து சாப்பிட்டுக்கலான்னு நல்லா தண்ணி இருக்க இடத்துலையா பார்த்து நிறுத்தியாச்சு. கோயிலே வந்து ஏதாவது வாங்கி சாப்பிட்லான்னா கூட அந்த கம்பிக்குள்ளே இருக்க லைனில் தான் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அதனால் எதுவும் வாங்கி சாப்பிட முடியல. எல்லாத்துக்கும் பயங்கர பசி வேறு. அதனால் நானும் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட உட்காந்துட்டேன். வீடியோலாம் அப்புறமேல எடுத்துக்கலான்னு நல்லா ரெண்டு வெரைட்டி ரைஸு குழம்பு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே தண்ணி நிறையா இருந்தனால அப்படியே பாத்திரத்தையும் சேர்த்து வந்து கழுவி காய வச்சுக்கிட்டோம். நாங்கள் எவ்வளவோ இடத்துக்கு ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி தோட்டத்திலே உட்காந்து நிறைய தடவை சாப்பிட்ருக்கோம். இது வரைக்கும் யாருமே வந்து வேண்டாம் உட்காந்து சாப்பிடாதீங்கன்னு சொன்னதே கிடையாது. நம்மலாம் வந்து ஒன்று பால்கார் வந்து பால் வாங்கி ஊற்றிட்டு போவார். அப்படி இல்லைன்னா பேக்கெட்டில் இருக்க பால் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிப்போம். கண்ணுக்கு முன்னாடி அப்படியே கறந்துக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து பால் குண்டாலாம் எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் பால் வாங்கிட்டு இருந்ததை பார்த்தோன்னே நம்மளும் ஒரு ரெண்டு லிட்டர் பால் வாங்கிக்குவோன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு லிட்டர் பால் வாங்கிக்கிட்டோம். பாலை வந்து கறந்தோடனே கையில் வாங்கிட்டனால ஏதோ காய்ச்சின பால் மாதிரி வந்து சூடாகவே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் அங்கேயே கொஞ்ச நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் ட்ராவலை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கெல்லாம் பார்க்க பச்சை பசேல்னு கொஞ்சம் செழுமையாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து உடனே காரை நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரம் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸு ரீல்ஸு எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து விட்டு விட்டு ட்ராவலை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். இன்றைக்கான நாள் வந்து ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரியும் பிக்னிக் வந்து போயிட்டு வந்த மாதிரியும் சாமியும் கும்பிட்டுட்டு வந்த மாதிரியும் இருந்து சூப்பராக வந்து முடிஞ்சுது.